ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீமான் அவர்கள் தளபதி விஜயோட சுற்றுப்பயணத்தை கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு வராரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் பிரச்சனைக்கு வந்து மக்களோட நேரடியாக சென்று சந்திப்பது தான் உண்மையான சந்திப்பு. ரோட் ஷோவில் கைகாட்டி செல்வது மக்கள் சந்திப்பு கிடையாது. இது வேட்டையாட வர சிங்கம் இல்லை, வேடிக்கை காட்டுற சிங்கம் அப்படின்னு கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு வராரு. என்னமோ சீமான் 15 வருஷமாக மக்கள் பிரச்சனையை தீர்த்து வச்ச மாதிரி பேசுறாரு. உண்மையிலே அந்த பிரச்சனை தீர்த்து வச்சீங்கன்னா நீங்கள் ஒரு எம்எல்ஏ இருக்கலாமே இந்நேரம். ஆனால் 15 வருஷமாக டெபாசிட் இல்லாமல் தானே இருக்கீங்க. இதில் வேறு தளபதி விஜய் சொல்ல நீங்கள் குறை சொல்கிறீங்க. கொஞ்ச நாளாகவே தளபதி விஜயை கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு வராரு சீமான் அவர்கள். என்ன பிரச்சனை தெரியல. நம்ம தளபதி விஜய் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி என் தம்பி வரட்டுமே, என் தம்பி தம்பின்னு பாசமொழி புரிஞ்சது. ஆனால் கட்சியை ஆரம்பித்து மாநாடு நடத்தி முடிஞ்சதுக்கப்புறம் தம்பி இல்லை எனக்கு எதிரி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. என்ன விஜய் தளபதி விஜயால் தனக்கு இந்த கட்சி இருக்கிறவங்க எல்லாமே விலகி போயிட்டாங்க கடுப்பில் பேசுவாரா, இல்லை தனக்கு இந்த ஓட்டு வங்கி போயிருமே அப்படிங்கிற வாதகத்தில் பேசுறாருன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் பேசுறாரு. அனில் குஞ்சு, அனில் அனில் இப்படிலாம் கடுமையான வார்த்தைகளை திட்டி பேச ஆரம்பிச்சாரு. போகிற போக்கில் பார்த்தா தளபதி விஜயால் முழு நீளமாக பைத்தியமாக நினைக்கிற சீமான் அவர்கள் கண்டிப்பாக எல்லாருமே அதைத்தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரே மனநிலைமை இல்லை சீமான் அவர்கள், மாற்றி மாற்றி பேசுவார். இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுவார், நாளைக்கு மாற்றி பேசுவார், அடுத்த நாள் வேறு மாதிரி பேசுவார். எப்பயுமே ஒரு தலைவன் எப்படின்னா ஒரே மனநிலைமையில் இருக்கணும். ஆனால் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா புலம்புற தளபதி விஜயால் அது மட்டும் நல்லா தெரியுது. 2026க்கு அப்புறம் சீமான் அவர்கள் ஓட்டு வங்கி கண்டிப்பாக இருக்காது.